நான் சொல்லிட்டு இருந்தேன் நான்.
வண்டியா?
ஆனாயிடுச்சா?
ஆ,
பார்த்தீங்களா, நல்லா இருக்கா எங்க லலிதா அக்கா கிஃப்ட்டு?
அந்த சைடுல இருந்து.
மதியம் வந்தாங்க.
சூப்பரா இருக்கு சார்.
நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்கு. ஆ, பாருங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. இதுதான் என்னோட சின்ன gift.
சூப்பரா இருக்கு. Thank you thank you thank you. சின்ன கிஃப்ட் இல்லைங்க. ஆக்சுவலா வந்து இவங்க ரொம்ப உண்மையுமே சொல்றேன், அவ்வளோதான் அவ்வளோதான், அதுக்கு மேல வார்த்தையே இல்லை. நான் இதெல்லாம் இதை விட அவங்க மனசு இருக்கு பார்த்தீங்களா, அது சூப்பருங்க உண்மையுமே.
Thank you thank you.
ஓகேவா? உண்மையுமே சொல்றேன்.
இல்ல இல்ல, என்னால இதுதான் முடிஞ்சு.
ஆமா,
நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா இன்னும் நல்லா சிறப்பா செஞ்சிடறேன்.
இல்லை இல்லை, இந்த மாதிரி இந்த எப்படி சொல்றது, சந்தோஷத்துல வார்த்தை வரல.
ஓகேவா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா ஆ ஆமா.
இந்த நட்பு எப்பயுமே எனக்கு வந்து இருக்கணும். எனக்கு ஒரு நல்ல பிரதர், ஒரு நல்ல ஸ்வீட் சிஸ்டர் கிடைச்சிருக்காங்க.
எங்க வீட்டுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இவர் லேட் பண்ணதுனால தான். ஏன்ப்பா லேட்டா வந்தீங்க?
வேலைங்க.
ஏன் வேலை?
ஆமாங்க.
வேலை வேலை கொஞ்சம் பிஸியானால நானுமே மதியம் சாப்பிடவே இல்லை. ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டு கொஞ்சம் கேக் வெட்டுறதுனால டைம் ஆயிடுச்சு.
ஓகே, ஆமாங்க, எல்லாம் கேக் வெட்டியாச்சு, சின்ன கிஃப்ட் கொடுத்தாச்சு.
ஓகேவா? ஆமா, கேக் பாருங்க,
ஓகேங்களா? எல்லாருமே இவங்களை வந்து வாழ்த்துங்க, விஷ் பண்ணுங்க. இவங்களுக்கு வந்து இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி பிளஸ் பிரதருக்கு இன்னைக்கு பர்த்டே.
இதுதான் எங்கள் கேக்.
எல்லாருமே மனசார வாழ்த்துங்க. Okay, bye.
Bye bye bye.